பிரபஞ்சத்திடம் நம்ம எப்படி பேசணும், பிரபஞ்சம் நம்மக்கிட்ட எப்படி பேசுவாங்க. ஒரு ஆசையை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணதுக்கப்புறம் பிரபஞ்சத்துக்கும் நம்மளுக்கும் நடுவில் ஒரு கம்யூனிகேஷன் நடக்கும். அது எப்படி இருக்க போகுதுங்கிறது தான் பார்க்க போகிறோம்.
வணக்கம், என் பேர் S Lavanya. பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ் ஆகி, ஓடிடி ரிலீஸ் ஆகி, இப்போ வந்து யூடியூப் சேனல் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாரும் கண்டிப்பா பாருங்க.
நம்ம ஆசைகளை நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். அப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நம்ம ரொம்ப கிளியராக யூனிவர்ஸ்க்கு சொல்லணும். ரொம்ப கிளியராக அவங்கக்கிட்ட சொல்லணும்னா ஃபஸ்ட்டு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் நம்மளுக்கு வேணும். அந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்கக்கூடாது. இதுதான் வேணுங்கிறத நீங்கள் ப்ராப்பராக உங்கள் மைண்டுக்கு பதிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே யூனிவர்ஸ்க்கு அந்த சிக்னல்ஸ் போயிடும். நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது எல்லாமே கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுத்து தான் ஆகணும், அது நடந்து தான் ஆகணும் அப்படின்னு எந்த ஒரு கண்டிஷன் கிடையாது. நம்ம ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான். இப்போ நம்ம எந்த விஷயம் ஆசைப்பட்டு கேட்குறோமோ அந்த விஷயமும் பிரபஞ்சம் அனலைஸ் பண்ணி தான் நம்மளுக்கு அந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அப்போ நமக்குள்ளாரியே அந்த அனலைசேஷன் ஃபர்ஸ்ட் நடக்கும். இப்போ நீங்க எந்த விஷயத்த ஆசைப்பட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டிருக்கீங்களோ அதற்குண்டான கேள்விகள் உங்களுடைய சப்கான்ஷியஸ் வழியாவே பிரபஞ்சமே உங்களுக்குள்ளார கேட்பாங்க. எப்படின்னா, இப்போ நீங்க ஒரு 1 கோடி ரூபாய் எனக்கு வேணும், இல்லை எனக்கு ஒரு பெரிய ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும் அப்படின்னா உங்களுக்குள்ளாரையே பிரபஞ்சம் கேள்விகளா கேட்பாங்க. அதுதான் அனலைசேஷன். எப்படின்னா அந்த கேள்வியும் உங்களுக்குள்ளார இருந்தே உதிக்கும், அதுக்குண்டான பதிலும் நீங்களே கொடுப்பீங்க. இதை நிறைய பேர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணவங்க உணர்ந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு, நீ கேட்ட அந்த 1 கோடி இப்போ உனக்கு எதுக்கு தேவை, நீ அதை வச்சு என்ன பண்ண போற அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்குண்டான பதிலும் நீங்களே கொடுப்பீங்க. நீங்க ஒரு ஜாப் கேட்டிருக்கீங்க அப்படின்னா, இப்ப பண்ணிட்டு இருக்க அந்த ஜாப் என்னாச்சு, இதை விட்டுட்டு எதுக்காக அங்க போற, நீங்க தான் ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா கேள்வியும் உங்களுக்குள்ளாருந்தே உதிக்கப்படும். அதற்குண்டான கரெக்டான பதில்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். நீங்க கொடுக்கக்கூடிய அந்த பதில் பிரபஞ்சத்தை போய் அடையும். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியாச்சு, அனலைசேஷனும் நடந்தாச்சு. இப்ப என்ன ஆகும்னா, நம்ம கொடுத்த அந்த பதில்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே பிரபஞ்சம் வந்து இப்போ ஒரு ஆன்சர் அவங்க கொடுப்பாங்க. எப்படின்னா, நம்ம என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்கோமோ அதுக்கு சம்பந்தமான ரிலேட்டிவான விஷயங்கள், மேட்சிங்கான விஷயங்களை உங்க கண்ணுக்கு முன்னாடி காமிப்பாங்க.
உதாரணத்துக்கு பணம் காசு கேட்டிருக்கோம், ஒரு ஜாபு கேட்டிருக்கோம், இல்லை ஒரு மேரேஜ் கேட்டிருக்கோம், இல்லை ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும் அப்படின்னா அதே மேட்சிங்கான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம்ல வேற யாருக்கு, அவங்கள நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காமிப்பாங்க. இப்போ நீ கேட்டிருக்க அந்த காசு ஒருத்தருக்கு கிடைச்சிருக்கு, அவங்க அதை வச்சுட்டு என்ன பாடுபடுறாங்க அதை பாருன்னு காமிப்பாங்க. நீ மேரேஜ் இப்போ கேட்டிருக்க, உனக்கு இப்போ மேரேஜ் நடந்ததுன்னா இந்தந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் ஆகும், இந்தந்த மாதிரிலாம் பிரச்சனை ஆகும்னு அந்த பிரச்சனைகள் யார் யாருக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோ அவங்கள அதே மாதிரி உங்க சுச்சுவேஷன் மாதிரியே இருக்கவங்கள அப்படியே கொண்டு வந்து உங்களுக்கு காமிப்பாங்க. ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும் அப்படின்னா உங்களை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட, வேற ஒரு பையன் கூட போன அந்த எக்ஸ் நீங்க வந்து அட்ராக்ட் பண்றீங்க அப்படின்னா அவன் வந்தா எந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகும் அப்படிங்கிறத ஆல்ரெடி யாருக்காவது இப்ப நடந்துட்டு இருக்கும் இல்லையா, அவங்களோட அதே வாழ்க்கை என்ன பிரச்சனை இருக்கோ அதை உங்களுக்கு காமிக்கும். அதை காமிக்கும் போது இதுதான் பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து விலகிக்கிறது பெட்ரு. இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த இந்த ஆன்சர் இருக்குல்ல, அதையும் நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன், எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக வேணும், இந்த ஸ்பெசிஃபிக் பர்சன் தான் வேணும், இந்த உறவுகள் தான் வேணும், இந்த ஜாபு தான் வேணும், எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஓகே சொல்லி மறுபடியும் நீங்கள் ஒரு வைப்ரேஷன் சிக்னல் அனுப்பும் போது பிரபஞ்சம் சரி நீ இப்போ ஆசைப்பட்டதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க கொடுப்பாங்க. அவங்க ஆல்ரெடி அலர்ட் மெசேஜஸ்லாம் உங்களுக்கு காமிச்சாங்க. ஆனால் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகி தான் எனக்கு இதே வேணும்னு மறுபடியும் நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட அடம்பிடிச்சு கேட்டிருக்கீங்க. அப்போது உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும். ஆனால் அவங்க என்னென்ன மாதிரி அலர்ட் எல்லாம் காமிச்சாங்க, என்னென்ன மாதிரி பிரச்சனை வரும்னு வேற ஒருத்தரோட லைஃப்பை உங்களுக்கு எக்ஸாம்பிளாக காமிச்சதை பூரா உங்கள் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் அந்த வேர்ஷன் யாரோட பிரச்சனையை பார்த்தீங்களோ அந்த வேர்ஷனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எப்படி இருந்திருக்கும், ரொம்ப பெருசாக இருந்திருக்கலாம், இல்லை ரொம்ப சின்னதாக கூட ஆரம்பிச்சிருக்கலாம். அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படியே சேம் டிட்டோவாக உங்களுக்கு நடக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் மேலே புரிதல் இல்லாதவங்க இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடனே லா ஆஃப் அட்ராக்ஷனை குறை சொல்கிறது, யூனிவர்ஸை குறை சொல்கிறதுன்னு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணாமல் நீங்கள் ஓகே சொன்னதுனால தான் இது மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து ப்ராப்பராக மேனிஃபெஸ்ட் பண்ணணும். இதற்கு தானா ஆசைப்பட்டாய் பாலகுமாரே அப்படின்னு பிரபஞ்சம் ஆல்ரெடி உங்ககிட்ட அலர்ட் கொடுத்தாருல்ல, நீங்க ஓகே சொன்னதுனால தானே இப்போ உங்களுக்கு அதே சேம் விஷயம் நடக்குது. So deal with it. மனிதனா இருக்கக்கூடிய நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆங்கிள்ஸ் அண்ட் விஷன் கம்மி தான். ஆனா மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்க இந்த யூனிவர்ஸோட ஆங்கிள் அண்ட் விஷன் ரொம்ப பெருசு இல்லையா? அங்கேருந்து பார்க்கும்போது எல்லாமே தெரியும்ல. ஸோ எந்த இடத்துல எந்த பிரச்சனை வரும், எங்கே போனால் நம்ம நல்லா இருப்போம், நல்லா இருக்க மாட்டோம்னு நம்மளை விட யூனிவர்ஸுக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். பிரபஞ்சம்னா ஒரு பெரிய சக்தி தானே, அவங்க எனக்கு எப்போவுமே நல்லது மட்டும்தானே பண்ணணும், நான் கெட்டதாக நினச்சாலும் எனக்கு நல்லது மட்டும்தானே கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தவறான ஒரு புரிதல் இருந்தால், I am so sorry, you need to learn a lot. நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அது உங்களுக்கு முளைக்கும். நம்ம கையிலேருந்து போடுறது பால் போடுவோம், ஆனால் கீழே விழுறது ஏன் பேட் விழல அப்படின்னு கேட்கறது வந்து தவறான புரிதல் இல்லையா? அது மாதிரி தான் இதுவுமே. இந்த புரிதல் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் ஏஞ்சல்ஸும் யூனிவர்ஸும் நம்மக்கிட்ட நிறைய கம்யூனிகேட் பண்ணுறாங்க. ஸோ கம்யூனிகேஷன் பண்ணுறத கரெக்டாக புரிஞ்சு பிடிவாதம் பிடிக்காம யூனிவர்ஸ் காமிக்கக்கூடிய அந்த கரெக்டான கைடன்ஸில் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம ஆசைகள்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அப்படி நம்ம ஆசைப்பட்டது நம்மளுக்கு கிடைக்கும் போது பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய தருணம் எப்படி தெரியுமா இருக்கும்? நம்ம அந்த விஷயத்தை அடையும் போது அவ்வளோ சர்ப்ரைஸாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிற தருணத்தில் மட்டும்தான் அவங்க நம்மளுக்கு நம்மளோட ஆசையை கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணோன்னே நம்மளுக்கே ஞாபகம் இருக்காத ஒரு நிலை. நம்ம ஆசை கிடைச்ச நிலையில நம்ம ஆசை கிடைச்சது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை விட நம்மளுக்கு அந்த பிரபஞ்சம் ஒரு இணைப்புல இருக்கிறாங்க அப்படிங்கிற சந்தோஷம்தான் ரொம்ப பெருசா இருக்கும். இந்த மாதிரி உங்க லைஃப்லயும் நடந்ததா? நீங்க மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னில எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன நடக்குது, அதெல்லாம் நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். Let go எப்படி பண்ணுறது, எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நம்மளோட ஆசையை அட்ராக்ட் பண்ணுறது, எந்த நிலையில் நம்ம எந்த மாதிரி இருப்போம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வர வீடியோஸ் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். உங்களோட ஆசைகளையும் கனவுகளையும் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு சரியான வழிமுறையில் அடையணும்னு ஆசைப்படுறீங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பிளாக்கேஜஸ் இருக்குது, என்ன பண்ணாலும் ரொம்பவே நெகட்டிவான சுச்சுவேஷன்ஸ் சுற்றி இருக்குது அப்படின்னாலும் அதை எப்படி விளக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் life coach, law of attraction life கோச்சில் join பண்ணிங்கன்னா உங்களுக்கு செயல்முறை விளக்கத்தோடு பிரபஞ்சத்தை பற்றியும் நிறைய நாலேஜும் நிறைய மெடிடேஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் வகுப்புகள் மூலமாக நீங்கள் டைரெக்டாக என்கிட்ட இருந்து கற்றுக்கலாம்.
நீங்கள் வந்து லைஃப் கோச்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இந்த கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். கால் பண்ணாதீங்க. என்னோட பிஏ தான் அதை அட்டன் பண்ணுவாங்க. Every month new batch start ஆகுது. ஸோ எனி டைம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த மந்த்தில் நீங்கள் நியூவாக ஜாயின் பண்ணிக்கலாம்.
சேனல் மெம்பர்ஷிப்பில் மட்டும் இருக்கவங்களுக்கு ஸ்பெஷலான வீடியோஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணோன்னா சேனல்லே ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி டைரெக்டாக யூடியூப்லேயே ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மீண்டும் சந்திப்போம். எனக்கும் என் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றதுக்கு உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி.